ஏன்னா ரெண்டு நிர்வாகிகள் ஒத்துக்கிறாங்க, ஒரு நிர்வாகி ஒத்துக்கல. இந்த மாற்று அணி சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது, அதையே அவங்க சொல்லல, சொல்ல மாட்டாங்க. சங்கம் மூழ்க போதுங்க, சங்கத்தின் வாழ்க்கை முடிய போதுங்க. எஃப்எஃப்ஐ மீட்டிங் நம்ம போய் பல வருடங்களாய், பதிவுத்துறையில நம்ம பதிவு ரத்தாகி ரொம்ப நாள் ஆச்சு. திரு ஜம்பு அவர்கள் கையெழுத்து போடல, திரு துரை அவர்கள் கையெழுத்து போட்டு வந்துட்டாரு. ஊழியர் இல்லை என்று சொன்னாரோ அவர் ஊழியர் என்று கையெழுத்து போட்டு அந்த டிடி எடுத்ததை எதிரிகள் கூட வெளிப்படுத்தவில்லை. ஜாகுவாரின் சொந்தம் என்று என்னை சொல்பவர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், எதிரிகள் நண்பர்கள் ஆன கதையை சொல்லட்டுமா? வணக்கம், இது கரு டிவி, நான் உங்கள் karujsmanimaran. திரு துரை அவர்களை எதிர்ப்பவர்கள் அனைவருமே ஜாகுவாரின் பி டீம் அப்படின்னு ஒருத்தர் பதிவு போட்டுட்டு இருக்காரு. இதுல யார் ஜாகுவாரோட பி டீம் அப்படிங்கிறத நிரூபிக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில நாம இருக்கோம். சங்கத்தை காப்பாற்றுவதற்காக இந்த மாற்று அணி என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியும் நான் சொல்ல போகிறேன். சிலருக்கு பதில் சொல்வதை விட பதில் சொல்லாமல் இருப்பதே நல்லது என்று நமக்கு தோன்றுகிறது. சொல்ல வேண்டிய இடத்தில் பதில் சொல்லவில்லை என்றால் உறுப்பினர்கள் நம்மை தவறாக எண்ணிவிடக்கூடாது என்பதற்காக சில விளக்கங்களை சொல்ல வேண்டியிருக்கிறது. தயவு செஞ்சு வீடியோவை முழுசா பாருங்க. நம்ம வீடியோவுக்கு ஆதரவு தெரிவிங்க. இத்தனை நண்பர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் எனது பணிவான நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்டவடு அப்படின்னு வள்ளுவர் சொல்லியிருக்கார். தீயினால் சுட்டா அது புண்ணுதான், அது ஆறிடும். ஆனா நாவினால் சுட்டால் அது வடுவாக பதிந்து விடும் என்பதுதான் இந்த குறளினுடைய அர்த்தம். இதை சில நண்பர்கள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒருவர் குற்றம் செய்வதை நாம் குற்றம் என்று சொல்லிவிட்டால் நம்மை அப்படியே வேற மாதிரி திரித்து பேச ஆரம்பித்து விடுகிறார்கள். வாட்ஸ்அப் குரூப்ல ஒருத்தர் பதிவிடுறாரு, நான் என்னமோ தலைவர் பதவி துரை அவர்களிடம் கேட்டதாகவும் அவர் எனக்கு தலைவர் பதவியெல்லாம் தர முடியாது என்று சொன்னதாகவும் அதனால் அவரை பகைத்துக் கொண்டு அவருடைய குற்றங்களை நான் சொல்வதாகவும் ஒருவர் சொல்கிறார். துரை அவர்களை பிரிந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதங்களுக்கு மேலாக ஆகிவிட்டது. அதான் உண்மை. 6-7 மாதமாக இவர்கள் இந்த குற்றச்சாட்டை வைக்காமல் இன்று வைப்பதற்கான அர்த்தம் என்ன? நான் எங்களுடைய அணியிலேயே நான் தலைவர் பதவியை ஏற்க தயாராக இல்லை. தலைவர் பதவிக்கு வேறு ஒருவரை தான் நியமிக்க வேண்டும் என்று என்னுடைய விருப்பம். அப்படி நான் தலைவர் பதவிக்கு ஆசைப்பட்டிருந்தால் இதே வாட்ஸ்அப் குரூப்பில் நான் ஒரு ஆடியோ போடுறேன், எல்லா பதவிக்கும் எல்லா அணிகளும் தனித்தனியாக போட்டியிடுவோம். ஆனால் தலைவர் பதவிக்கு ஒரே ஒரு தலைவரை நிறுத்துவோம். அது ஒரு பொது வேட்பாளராக இருக்க வேண்டும், அனைவரும் அறிந்த வேட்பாளராக இருக்க வேண்டும், நல்லது செய்கின்ற வேட்பாளராக இருக்க வேண்டும். தலைவர் ஜாகுவார் தங்கம் அவர்களுக்கு எதிராக ஒரே ஒரு தலைவரை நிற்க வைத்து ஜாகுவார் தங்கத்தை நாம் தோற்கடிப்போம் என்று குரல் கொடுத்த முதல் முதல் மனிதன் நான் தான். வேற யாரும் வாட்ஸ்அப்ல இந்த எண்ணம் யாருக்கும் தோன்றவில்லை, யாரும் கேட்கவில்லை. இன்று என்னை பார்த்து தலைவர் பதவி தராததனால் கோபித்துக் கொண்டு நீங்கள் வேறு ஒரு அணியை ஆரம்பித்து விட்டீர்கள் என்று கேட்கும் நண்பர் அன்று பதிவிடுகிறார், நாங்களாம் அதுக்கு ஒத்து வர மாட்டாங்க, எங்களுக்கு ஒரு தலைவர் நாங்கள் நியமிச்சிட்டோம், அவர் தான் தலைவர், நாங்க வேற தலைவர் நாங்கள் ஏத்துக்க மாட்டோம்னு சொன்னவர் தான் இவர். எல்லா அணியை கூப்பிட்டு உட்கார வைங்க, ஒரே தலைவர் அப்படின்னு நியமிங்க, அந்த தலைவரை ஆதரித்து நாம் அனைவரும் பிரச்சாரம் செய்வோம். அந்த தலைவரை வெல்ல வைப்போம். தப்பி தவறி கூட ஜாகுவார் தங்கம் அவர்கள் தலைவர் பதவிக்கு மீண்டும் ஒரு முறை வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் ஒரே தலைவர் என்ற ஒரு விஷயத்தை சொன்னேன். அன்று இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் அணியில் இருந்தவர்களே என்னை கூப்பிட்டு வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு ஒரு வாழ்த்து சொல்ல முடியவில்லை, ஆனால் நேரில் சொல்கிறேன், நீங்கள் சொன்ன வார்த்தை சரியான வார்த்தை என்று அன்று சொன்னார்கள். நுணலும் தன் வாயால் கெடும் அப்படின்றாங்க. நம்ம இதுவரைக்கும் இந்த விஷயங்கள் எல்லாம் வெளியே பகிர்ந்துகிட்டதில்லை. ஏன் நம்ம பகிர்ந்துக்க வேண்டியிருக்குன்னா, அவர்கள் வாயாலேயே நம்மளை வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு நம்ம வந்து மறுப்பு தெரிவிக்கணும் இல்லையா? இவர்களெல்லாம் திடீர் போராளி ஆகிவிட்டார்கள். இந்த திடீர் போராளிகள், இந்த போலி போராளிகள் அப்படிங்கிற வார்த்தையை உபயோகப்படுத்துறாங்க. யார் போலி போராளிகள்? 2018 தேர்தல் நடக்கிறது. அதில் 3 அணிகளில் கலந்து வென்று வருகிறார்கள். வென்று வரும் பொழுது பிரச்சனை ஏற்படுகிறது. தலைவர் சார்ந்த அணிகள் உள்ளே இருக்கிறது, மற்ற அணிகள் வெளியே அனுப்பப்படுகிறது. அன்றைய சூழ்நிலையில் நான் யாரையும் அவங்க மாதிரி பேரை மறைச்சிட்டு இவங்க பேர் எடுத்துடக்கூடாதுன்னு நினைக்கிறவன் கிடையாது, என்னைக்குமே கிடையாது. நடந்தது நடந்தது சொல்லுவாங்க, அவ்வளவுதான். திரு சக்கரவர்த்தி அவர்களும் திரு ராம்குமார் அவர்களும் இவர்களை ஒன்று சேர்க்க வேண்டும், நாம் உறுப்பினர்களாய் ஒன்று சேர வேண்டும் என்று என்னையும் அழைத்தார்கள். ஒரு ஸ்டுடியோ, அந்த ஸ்டுடியோ பெயர் எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த ஸ்டுடியோவில் கலந்தாய்வு கூட்டம் நடக்கிறது. அன்று அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் நாம் எல்லாம் சேர்ந்து இவர்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும் என்று ஒரு பேச்சுவார்த்தை நடத்தினோமா இல்லையா? அதில் நான் கலந்து கொண்டேனே இல்லையா? நான் தலைவர் அவர்கள் கூட இருக்கிறேன், கூட இருக்கிறேன், நாம் தலைவரை மட்டும்தான் ஆதரிக்க வேண்டும் என்று அன்று இருந்தேனா? இருந்தேன் சொல்ல முடியுமா? விருப்பு வெறுப்பின்றி பேசக்கூடிய திரு ராம்குமார் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். என்னை எதிர்த்து போட்டியிட்டவர் திரு சக்கரவர்த்தி. நான் அன்றைக்கு அதிகாரத்தை கையில் வைத்திருக்கின்ற தலைவர் அருகில் இருக்கிறேன். நான் தலைவரையும் எதிர்த்து அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டேன் என்பது நான் என்றைக்குமே சொன்னதில்லை. இன்றைக்கு சொல்ல வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் என்னை தள்ளி இருக்கிறீர்கள். எதிரணியில் இருப்பவர் தான். அவர் பேரை நான் ஏன் சொல்றேன்? அன்னைக்கு சமாதான முயற்சி திரு சக்கரவர்த்தி அவர்கள் எடுத்தார்கள் என்று ஏன் சொல்கிறேன்? புரிந்து கொள்ள வேண்டும். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அவர்கள் சொல்ல மாட்டார்கள். மணிமாறன் என்ற பெயர் அவர் உபயோகப்படுத்த மாட்டார்கள், எனக்கு நன்றாக தெரியும். அப்ப நிர்வாகிகள் ஒத்துவரவில்லை அன்று. அதனால அந்த முயற்சி கைவிடப்பட்டது. அது தோல்வி அல்ல, அது ஒரு தொடக்கம். அன்னைக்கு வந்து இந்த கேள்வி கேட்கிற நண்பர் எங்க இருந்தாரு? அவருக்கு தெரியுமா? அந்த வரலாறு தெரியுமா? எனக்கும் தலைவர் அவர்களுக்கும் பிரச்சனை ஏற்பட்டதுக்கு அப்புறம் வந்ததில்லை. நான் பொது நலத்துக்கு அன்றைக்கே பொதுவாக ஒரு மீட்டிங் போடும் பொழுது நான் வந்து நின்னேன். சங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்ற எண்ணம் வரும் பொழுது நாம் ஒரு உறுப்பினர்களுடன் ஒன்றிணைந்து செயல்படுகின்றோம். திரு ஆர் ஆசா அவர்களும் திரு சக்கரவர்த்தி அவர்களும் இணைந்து ஒரு மீட்டிங் நடத்தினார். உறுப்பினர்கள் எல்லாம் கலந்து கொள்ளுங்கள் என்று அழைக்கிறார்கள். அன்றைக்கு எங்களை தனியாக யாரையும் அழைக்கவில்லை. நல்லா புரிஞ்சுக்கணும், அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஒட்டுமொத்த உறுப்பினர்களுக்கு ஒரு அறைகூவல் விடுகிறார்கள். அதில் எல்லாரும் கலந்து கொள்ள வேண்டும், உறுப்பினர்களாக சேர்ந்து சங்கத்தை மீட்க வேண்டும் என்று ஒரு அழைப்பு விடுகிறார்கள். இந்த கருத்து வேறுபாடு வந்ததுக்கு பிறகு அப்போ நாங்க எங்க டீம் எல்லாம் சேர்ந்து கரெக்டு தானே, நம்ம சங்கத்தை மீட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்குல்ல அப்படின்ட்டு அனைவரும் தலைவர் திரு ஜாகுவார் தங்கத்திற்கு எதிராக தான் அங்கே சென்றோம். மீண்டும் யாரோ ஒருவரை முன்னிலைப்படுத்துவது போல இருக்கிறது. உறுப்பினர் கூட்டம் என்று சொல்லிவிட்டு நடுநாயகமாக செயலாளர் அவர்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். நீங்க உறுப்பினர் கூட்டம் என்று எங்களை அழைத்தீர்கள், அங்க எதுக்கு செயலாளர்கள் அமைந்திருக்கிறார்கள்? அப்புறம் அவங்க ஏதோ கையெழுத்தெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த நடவடிக்கைகள் பிடிக்கவில்லை, அதனால் அந்த கூட்டத்திலிருந்து வெளியேறிவிட்டேன். திரு ராம்குமார் அவர்கள் ஒரு மீட்டிங் போடுறார். திரு ராம்குமார் அவர்கள் அழைத்த பொழுதும் நான் செல்கிறேன். அதுக்கப்புறம் நாங்க ஒரு மீட்டிங் போட்டோம். அன்னைக்கு திரு துரை அவர்கள், இது நான் கூட்டிய கூட்டம் அல்ல, நான் கூட்டினால் சொல்வேன் என்று ஒரு குரல் பதிவிட்டார்.
அன்புள்ள நமது கில்டு சங்க உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் செயலாளர் துரை பேசுகிறேன். வர 26ஆம் தேதி கில்டு சங்க உறுப்பினர்களுக்கு ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணுற மாதிரி நிறையா உறுப்பினர்கள்ட்ட பேசியிருக்காங்க. நிறையா உறுப்பினர்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, என்ன சார் 26ஆம் தேதி மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கீங்களா, வரணுமான்னு கேட்டாங்க. 26ஆம் தேதி ஆர்கனைஸ் பண்ணுற மீட்டிங்க்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அது என்னுடைய கவனத்துக்கு உட்பட்டதும் இல்லை. அப்படி ஒரு மீட்டிங் ஆர்கனைஸ் பண்ண நிச்சயமாக நான் உங்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்துவேன். உங்களுக்கு தெரியப்படுத்தாமல், நான் தெரியப்படுத்தாமல் எந்த மீட்டிங் நடத்த மாட்டேன்.
இதுதான் அந்த 26ஆம் தேதி போடப்பட்ட மீட்டிங். ஒரு 6 பேரோட போட்டோ வந்து இதுல போட்டிருக்கோம். இந்த 6 பேர் போட்டோவை போட்டு தான் அழைக்கிறோம்னு எல்லாரையும் கூப்பிடுறோம். நாங்கள் துரை அவர்கள் பெயரையோ அவரது புகைப்படத்தையோ இதில் பயன்படுத்தியிருந்தால் அவர் சொல்வது நியாயம். ஆகவே இந்த உறுப்பினர் கூட்டத்திற்கு யாரும் செல்ல வேண்டாம் என்ற ஒரு தவறான நோக்கத்துடன் பதிவிட்டிருக்கிறார். நமது அணியில் உள்ள முக்கிய தலைவர்களிடம் நாம் கலந்து ஆலோசித்தோம். கலந்து ஆலோசித்ததில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆதரவும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை என்ற கொள்கையுடன் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு செல்ல வேண்டாம் என்ற முடிவும் எட்டப்பட்டது. ஆனால் உறுப்பினர்களாக கலந்து கொள்ள விருப்பப்பட்டு நான் போகிறேன் என்று சில பேர் போனால் தாராளமாக போகலாம். அதாவது இந்த மாற்று அணியை சார்ந்தவர்களை சொல்கிறேன். விருப்பப்பட்டு செல்பவர்களை நாம் தடுக்கவும் இல்லை. இதுதான் மாற்று சிந்தனை. யார் நாகரிகமானவர் என்பதை நீங்கள் இதிலிருந்து தெரிந்து கொள்ளுங்கள். அந்த கூட்டமும் நடக்குது, வெற்றிகரமாக நடக்குது, கலந்தாய்வு இருக்குது. அவர்கள் என்ன குற்றச்சாட்டுகள் வைத்தார்கள் நிர்வாகத்தின் மீது என்பதற்கு எழுத்துப்பூர்வமாக என்னிடம் அந்த படிவங்கள் இருக்கிறது, இன்றும் இருக்கிறது. சங்கமம் அப்படின்னு ஒரு பெயர் வைத்து ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கிறார்கள். அதில் வந்து திரு மதுரை செந்தில் அவர்கள் இருக்கிறார்கள், திரு ராம்குமார் அவர்கள் இருக்கிறார்கள், திரு கலை அவர்கள் இருக்கிறார்கள், திரு திருக்குமார் அவர்கள் இருக்கிறார்கள். அதுல என்ன வந்து அனைவரும் அழைக்கிறார்கள். இது வந்து உறுப்பினர்களாய் நாம் இணைந்து செய்ய போகின்ற ஆர்ப்பாட்டம், இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார்கள். உறுப்பினர் நலன் என்று வரும் பொழுது இவர்கள் அணி பார்ப்பதில்லை என்ற ஒரு எண்ணம் வர வேண்டும். ஆகையால் அனைத்து அணியிலிருந்தும் நாமெல்லாம் சேர்ந்து விரைவில் தேர்தல் வர வேண்டும் என்ற ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்று ஒரு சங்கமம் என்ற குரூப் நான் பெயர் சொன்னவர்கள் வந்து என்னை அழைக்கிறார். மறுப்பே தெரிவிக்கவில்லை. புறம் சில பிரச்சனைகளால் திரு ராம்குமார் அவர்கள் வெளியேறுகிறார். மீதி 4 பேர், நான், கலை, மதுரை செந்தில், திருக்குமார், இப்படி 4 பேர் அந்த போராட்டத்தை எடுத்து சங்கமம் அப்படிங்கிற பெயர்ல அந்த போராட்டத்தை முன்னெடுத்து ஒரு அழைப்புதல் அளிக்கப்பட்டு அனைத்து உறுப்பினர்களையும் நேரில் சொல்ற அழைக்கும் பணிகள் நடந்து கொண்டிருந்தது. அந்த ஆர்ப்பாட்டத்திலும் அணி பாராமல் கலந்து கொண்டேன். அதுதான் நீங்க நினைக்கணும். அன்னைக்கு நம்ம போராட்டமே தேர்தலை நோக்கி தான், தேர்தல் நடத்த வேண்டும் என்ற போராட்டத்தை தான் நம்ம தமிழக அரசின் கவன ஈர்ப்பு போராட்டமாக அன்று முன்னெடுக்கப்பட்டது. எல்லாரும் சொல்றாங்க இது மாதிரி வந்து ஒரு முடிவு வருது, தேர்தலை அறிவிச்சிருவாங்க போல இருக்குன்னு சொல்லும் பொழுது அப்போ தலைமைச் செயலகத்திலேயே அங்கேயே அறிவிக்கிறாங்க, இது மாதிரி நாளைக்கு வந்து இருக்கு, நீங்க நடத்தணுமா வேணாமா நீங்க முடிவு பண்ணீங்க, நாங்க வந்து உங்களை கட்டாயப்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தவர்கள் அனைவரும் வந்து கலந்து ஆலோசிக்கிறோம். கலந்து ஆலோசிக்கும் போது என்ன முடிவு எட்டப்படுதுன்னா, ரத்து பண்ண வேண்டாம் அந்த ஆர்ப்பாட்டத்தை, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒத்தி வைப்போம் அப்படிங்கிற முடிவு எடுக்கப்படுது. தேர்தல் அறிவிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. சப்போஸ் அப்படி அறிவிக்க முடியவில்லை என்றால் நாம் மீண்டும் இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுப்போம் என்று அந்த ஆர்ப்பாட்டம் அன்று ஒத்தி வைக்கப்பட்டது. அடுத்த நாள் ஆர்பிடேஷன் நடந்தது. அந்த ஆர்பிடேஷனில் நல்ல முடிவு எட்டப்பட்டது. தேர்தல் தேதி அறிவிப்பதற்கான அந்த லிஸ்டெல்லாம் ரெடி பண்ணணும்னு ஒரு காலகட்டத்தை கொடுத்து அன்னைக்கு வந்து அறிவிப்பு வந்து. அப்போ நாம எந்த நோக்கத்துக்காக போராட நினைத்தோமோ அந்த போராட்டம், அந்த ஆர்ப்பாட்டம் வெற்றி அடைந்ததாகத்தான் அர்த்தம். அதுக்கப்புறம் நீதிபதிகளை வந்து ராஜினாமா பண்றாங்கிறதெல்லாம் அடுத்த விஷயம். நம்ம ஒத்தி வச்சிருந்தோம் இல்லையா, அந்த ஆர்டரை நீங்க வந்து ரினிவல் பண்ணி இப்போ ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிங்க, அது கேன்சல் ஆயிடுச்சு. இதுதான் உண்மை. கேள்விகள் வந்துகிட்டே இருக்கு. நம்ம சங்கத்துக்கு என்ன பண்ண, என்ன பேசுற, நீ இன்னும் ஜாகுவாரோட இருந்தவன் தானே அப்படிலாம் வருது. அதுக்காக இத்தனை நீண்ட விளக்கத்தை நான் சொல்ல வேண்டியது இருக்கு. ஆனா இப்ப சமீப காலமாக என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர்களுடைய குறைகளை நாம் சுட்டிக்காட்ட சுட்டிக்காட்ட இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால், கேரக்டர் வாய்ஸ் நம்மளை வந்து தப்பா அப்படியே சித்தரிக்கிறாங்க. தலைவர் பதவி கேட்டதுனால வெளியே போயிட்டீங்க அப்படிங்கிறதும், எப்படியும் அவங்க மாமன் மச்சான் உறவு முறையில் வைத்து பேசுவதும், அவர் எப்படினாலும் ஜாகுவாருக்கு சொந்தக்காரர் தானே அதனால போயிடுவாருன்ட்டு. ஜாகுவாரின் சொந்தம் என்று என்னை சொல்பவர்களே, உங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள், இன்னும் ஒரு முறை அந்த வார்த்தையை நீங்கள் சொல்லாதீர்கள். அந்த உறவு இல்லை என்று நான் எப்பொழுதோ தீர்மானித்து விட்டேன். நீங்களெல்லாம் ஜாகுவார் தங்க கூட போய் நின்றால் கூட நான் எப்பொழுதும் ஜாகுவார் தங்கத்தின் அருகில் நிற்க மாட்டேன். அவருடைய தவறுகளை சுட்டி காட்டிக் கொண்டேதான் இருப்பேன். அதை மட்டும் தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு முறை உறவினர் என்ற வார்த்தையை தயவு செய்து பயன்படுத்தாதீர்கள். 2,72,000 ரூபாய் எடுக்கப்பட்டதே டிடி. அந்த டிடி எடுத்ததை எதிரிகள் கூட வெளிப்படுத்தவில்லை, இந்த உறவினர் தான் வெளிப்படுத்தினார். நான் சங்கத்தை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சங்கத்தை பற்றி பேசும் பொழுது தயவு செய்து நீங்கள் உறவை பற்றி பேசி என்னை கொச்சைப்படுத்தாதீர்கள். இந்த உறவினர் தான் அவரை எதிர்க்கிறேன். எதிரிகள் நண்பர்கள் ஆன கதையை சொல்லட்டுமா? நீங்கள் தலையில் தூக்கி வைத்துக் கொண்டு கொண்டாடுகிறீர்களே திரு துரை அவர்கள், யாரை ஸ்டாஃப் இல்லை என்று போராடினாரோ அந்த போராட்டம் தான் ஃபர்ஸ்ட். சங்கத்துல நுழையிறதெல்லாம் போராட்டம் இல்ல, அவங்களை அங்கீகரிக்க முடியாது. எங்கே போய் அவர்களை அங்கீகரித்தீர்கள் என்று கேட்டது யார்? திரு துரை அவர்கள். அவருடைய கருத்துக்கு ஆதரவு தெரிவித்தது யார்? என்னை போன்றவர்கள். அந்த பெண் சங்கத்தின் ஊழியர் அல்ல அப்படிங்கறதான் போராட்டமே. ஆனால் அதே துரை அவர்கள் சங்கத்தினுள் சென்றவுடன், சங்கத்தில் சென்றவுடன்னா அவங்க ரெண்டு பேரும் உடன்பட்டு இதயம் இனித்தது கண்கள் பணித்ததுன்னு ஒரு வீடியோ எல்லாம் போட்டிருந்தாங்க. உறுப்பினர்களுக்கு ரசீதெல்லாம் கொடுக்குறாங்க. அப்பெல்லாம் ஒரு போட்டோ வந்தது, நம்ம போட்டிருக்கோம், டிஸ்கிரிப்ஷன் போடுறேன் நான். நல்லதை ஆதரித்து இருக்கிறோம். இப்படி ஊழியரே அல்ல அப்படின்னு ஒரு பெரிய போராட்டத்தை கையில் எடுத்த இவர் ஒரு ரெண்டு பேரும் சேர்ந்து ரசீதெல்லாம் கொடுத்து போட்டோலாம் எடுத்து போட்டு இயங்கிட்டு இருக்கும் போது இதே துரை அவர்கள் யாரை ஊழியர் இல்லை என்று சொன்னாரோ அவர் ஊழியர் என்று கையெழுத்து போட்டு நிலுவை சம்பளத்தை கொடுத்திருக்கிறார். யார் பி டீம்? யோசிச்சு பாருங்க. ஒரு டிடி எடுத்ததை எதிர்த்து வீடியோ போட்டு அந்த டிடி திரும்ப செலுத்தப்பட்டிருக்கிறது. திரும்ப அந்த டிடி வந்து சங்க அக்கௌண்ட்ல செலுத்தப்பட்டிருக்குது. அதுதான் வெற்றி. இப்படி செய்த நான் பி டீமா இல்ல ஊழியரே இல்லை என்று சொல்லிவிட்டு இவர் ஊழியர் தான் என்று கையெழுத்து போட்ட நீங்கள் பி டீமா? அவர்கள் பதில் சொல்ல மாட்டார்கள். இதை பார்க்கும் உறுப்பினர்கள் எல்லாம் முடிவு பண்ணிக்க யார் பி டீம்ங்கிறத முடிவு பண்ணி. இவர்கள் வெளியிருந்து போராடும் பொழுது அவர் ஊழியர் அல்ல, இவர் உள்ளே போன உடனே ஊழியர். இவங்களுடைய குணாதிசயங்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை தான் நான் வலியுறுத்திக்கிட்டே இருக்கேன். உங்களை தேவைன்னா கூப்பிடுவாங்க, தேவையில்லைன்னா விரட்டிடுவாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அதோடைய தொடர்ச்சி தான் இதுவும். சம்பந்தப்பட்டவர்களிடம் நான் தொலைபேசியில் அழைத்து கேட்கிறேன், என்னங்க இப்படி கொடுத்துருக்காரு, தப்பு இல்லைங்கன்னு கேட்கிறேன். வேண்டாம், கையெழுத்து போடாதீர்கள் என்று துரை அவர்களை எல்லோரும் தடுத்தோம், சொல்லியே அனுப்பணும். திரு ஜம்பு அவர்கள் கையெழுத்து போடல, திரு துரை அவர்கள் கையெழுத்து போட்டு வந்துட்டாரு அப்படின்ட்டு அருகில் இருந்தவர்கள் அவர்களின் ஆதரவாளர்களே சொல்றாங்க. இப்ப யார் பிடி? சங்கத்தை காப்பாற்ற வேண்டிய காலகட்டத்தில் நம்ம இருக்கிறோம். சங்கம் மூழ்க போதுங்க, சங்கத்தின் வாழ்க்கை முடிய போதுங்க, அதை பத்தி நம்ம பேசணும். ஜிஎஸ்டி கட்டல சங்கத்துக்கு, வருமான வரி கட்டல சங்கத்துக்கு, தலைமை சங்கம் ஒன்று இருக்கிறது. எஃப்எஃப்ஐ மீட்டிங் நம்ம போய் பல வருடங்கள் ஆயிடுச்சு. பதிவுத்துறையில நம்ம பதிவு ரத்தாகி ரொம்ப நாள் ஆச்சு. அதற்கு கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. இந்த கால அவகாசத்துக்குள்ள நீங்க பதிவுத்துறையில மீண்டும் பண்ணிக்கங்க அப்படின்னு கால அவகாசம் கொடுத்திருக்காங்க. ஏன்னா நமக்குள்ள பிரச்சனை இருக்கு, பொதுக்குழு கூட்ட முடியலங்கிற விஷயத்த சொன்னதுனால கால அவகாசம் கொடுத்து இன்னைக்கு போயிட்டு இருக்கு. கிரேஸ் பீரியட்ல ஓடிக்கிட்டு இருக்கோம் நம்ம இன்னைக்கு. வாழ்வா சாவாங்கிற ரேஸ்ல ஓடிக்கிட்டு இருக்கோம் இன்னைக்கு. இன்னைக்கு போராடுபவர்கள் அனைவரையும் கொச்சப்படுத்திக் கொண்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு எப்படி சங்கம் காப்பாற்றப்படும்? இந்த சங்கத்தை காப்பாற்றுவதற்கு நீங்கள் என்ன முயற்சி செய்தீர்கள்? இருவரும் சண்டை போட்டுக் கொண்டே இருக்கிறது தான் முயற்சியா? சொல்லுங்கள், ஒரு நாகரிகமான பதிலை சொல்லுங்கள். நீ வந்தா நான் வர மாட்டேன், நான் வந்தா நீ வர மாட்டேன். 10 நாள் தொடர்ந்து சங்கத்துல உட்கார்ந்தா தேர்தல் அறிவிக்கப்படும். ஏன் போல தலைவர், ஏன் போல செயலாளர், ஏன் போல அனைவரும் கேட்க ஏன் போல உள்ள போய் உட்காரல? நீங்க 10 நாள் உட்கார முடியல. உங்களுக்குள்ள பிரச்சனை ஈகோ, உங்களுக்குள்ள நீ ஏன் நானாங்கிற போட்டி நடந்துட்டு இருக்கு. இன்னும் ஒரு படி மேல சொல்றேங்க, இந்த மாற்று நீ என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று கேட்கறீங்க. இது வரைக்கும் நம்ம சொல்லவே இல்லை. ஒரு மாசமாக இந்த விஷயம் நடந்துட்டு இருக்கு. 13,90,000 காண போயிருக்குல்ல, அதற்கு வந்து எல்லாரும் வழக்கு பதிச்சாங்க, நாங்களும் வழக்கு பதிஞ்சிருக்கோம். இதுக்கிடையில இவங்க எல்லாரையும் உட்கார வச்சு நீங்க வந்து சங்கத்தை தரங்க, உறுப்பினருக்கு நல்லது நடக்கும், சங்கத்தை தரங்கன்னு உட்கார வச்சு பேசணும். பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இந்த மாற்று அணி சார்பாக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க, மறுக்க சொல்லுங்க பார்க்கலாம். அதையே அவங்க சொல்லல, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நாங்க எந்த வகையிலும் பேர் வாங்கிடக்கூடாது. நாங்க பேர் வாங்குறதுக்காக செய்யல, உறுப்பினர் நலனுக்காக செஞ்சோம். ஒரு மாசமா சொன்னோமா? ஒரு மாதமாக அலைந்து கொண்டிருக்கிறோம் சொன்னோமா? சொல்லவில்லை. 2 நிர்வாகிகள் ஒத்துக்கிறாங்க, ஒரு நிர்வாகி ஒத்துக்கல. இது தனி வீடியோ போறேன் நான். அன்னைக்கு பேச்சுவார்த்தையில நாங்க முயற்சி பண்ணி கொண்டிருக்கோம். இந்த முயற்சி நம்ம சொன்னோமா? இது வரைக்கும் சொன்னோமா? வெளியே இது மாதிரி முயற்சி பண்ணிருக்கோம் சொன்னோமா? பேர் இருக்குன்னா அப்படி சொல்லிருக்கலாம்ல, நாங்க முயற்சி பண்ணிருக்காங்க. பப்ளிசிட்டி பண்ண வேண்டிய விஷயம் இல்லை, நமக்கு சங்க விஷயம், நல்லது நடக்கட்டும் என்று இவர்கள் மூவரையும் அழைத்து நாங்கள் பேசுவோம். தலைவர் செயலாளர்களை அழைத்து பேசப்பட்டது. யாராவது மறுக்க சொல்லுங்க, இல்ல நீங்க இல்ல அதுலன்னு சொல்ல சொல்லுங்க. நாங்க இருந்தோம், முடிவெட்டப்படவில்லை. ஏன்னா 2 நிர்வாகிகள் ஒத்துக்கிறாங்க, ஒரு நிர்வாகி ஒத்துக்கல. அதுல பிரச்சனை போச்சு, முடிஞ்சு போச்சு. நாங்கள் இன்னும் போராடி கொண்டிருக்கோம், இன்னும் போராடுவோம், கண்டிப்பா சங்கத்துக்காக போராடுவோம். இது தற்பெருமை பேசுவதல்ல, நடந்த உண்மையை சொல்வது. ஏன்னா நம்மளை ஏதோ தவறானவர்களா சித்தரிக்கிறார்கள். அதற்காக நம்ம பொதுவான ஆள் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டிய கால கட்டாயத்தில் இருக்கிறோம். அதற்காக சொல்றோம். நாங்க பொதுவா என்னென்ன விஷயங்கள் பண்ணோம், இத்தனை விஷயங்களும் நாங்கள் செய்துவிட்டு ஏதோ நாங்கள் ஒன்றுமே செய்யாதது போலவும், ஏதோ நான் தலைவராக துடிப்பது போலவும், ஏதோ நான் ஒரு அணியை அமைத்து இங்கு குழப்பத்தை உண்டு பண்ணுவது போலவும் இவர்கள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்களே. இந்த குற்றச்சாட்டுக்கு நான் பதில் சொல்லாமல் இருந்தால் காலம் என்னை மன்னிக்காது. யாரு மேலும் உள்ள காழ்ப்புணர்ச்சி கிடையாது, யாரு மேல் உள்ள வெறுப்புணர்ச்சி கிடையாது. காலத்தின் கட்டாயம் தெரிவிக்க வேண்டியது தெரிவித்து விட்டேன். இன்னொரு விஷயம் மட்டும் சொல்லி நான் நிகழ்ச்சி முடிச்சுக்கிறேன். இந்த பிரச்சனைக்கு எந்த நிர்வாகியாலும் தீர்வு காண முடியாது. தலைவராலும் முடியாது, செயலாளராலும் முடியாது, செயற்குழு உறுப்பினராலும் முடியாது. உறுப்பினர்கள் பெருமளவுல ஒற்றுமை அடைந்து இந்த சங்கத்தை திறப்பதற்கு வழிவகை செய்தால் மட்டும்தான் நடக்குமே ஒழிய, இது அணிகள் பார்த்து ஒரு 50-100 பேர் சேர்ந்து ஒன்றும் நடக்க போவதில்லை. 4500 உறுப்பினர் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு 2000 அல்லது 1500 உறுப்பினராவது ஒரு கலந்தாய்வில் கலந்து கொண்டு அந்த கலந்தாய்வில் 1000 உறுப்பினர்களும் பேசி, அது ஒரு நாள் ஃபுல்லா போனா கூட போதும், 2 நிமிஷம் 2 நிமிஷம் அனைவரும் அந்த கலந்தாய்வு கூட்டத்தில் பேசி நம் சங்கத்தை திறப்பதற்கு அனைவரும் கையொப்பமிட்டு அனைவரும் சேர்ந்து உறுப்பினர் சார்பாக நீதிமன்றத்தை நாடி இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் GST பிரச்சனை, வரி கட்டல, பதிவுத்துறையில இன்னும் சங்கத்தோட ஆயுள் நாட்களை நம்ம புதுப்பிக்கல, நமது தாய் சங்கமான FFI மீட்டிங்ல நம்ம கலந்துக்கல. இந்த நிலை தொடர்ந்து கொண்டே இருந்தால் நமது சங்கம் காலாவதி ஆகிவிடும். தயவு செய்து சங்கம் காலாவதி ஆவது தாய்க்கு ஒரு ஆபத்து வந்தால் எப்படி நமது மனது துடிக்குமோ அந்த அளவுக்கு நமது மனது துடிக்க வேண்டும். ஏனென்றால் 5 வருடமாக பயணித்திருக்கலாம், 10 வருடமாக பயணித்திருக்கலாம், அல்லது சிலர் 20, 25 வருடங்களாக பயணித்திருக்கலாம். ஆனால் சங்கம் என்பது நமக்கு தாய் போன்றது. தாயை நாம் காப்பாற்ற வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். தயவு செய்து உறுப்பினர்கள் இந்த வேறுபாடுகளை கலைந்து தூக்கி எறிந்துவிட்டு அனைவரும் ஒன்றிணைவோம். அப்படி ஒன்றிணைல அணிகள் பார்த்தாங்கன்னா, நான் அணி பார்த்தா கூட தூக்கி எறிஞ்சு பத்தி பேசினா கூட என்னை தூக்கி ஓரம் போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு 1000 உறுப்பினர்கள் ஒன்றிணைய வேண்டும். 1000 உறுப்பினர் ஒன்றிணைப்பதற்கு தயவு செய்து உறுப்பினர்களை யாராவது ஒருத்தர் தலைமையேற்று செயல்படுத்துங்கள். அணியெல்லாம் வேண்டாம். அணி பிணி போல அது வரும் போகும். சங்கம் என்பது உயிர் போல, அந்த உயிர் காப்பாற்றப்பட்டால்தான் இந்த உடலுக்கு மரியாதை. தயவு செய்து அணி பார்க்காமல், காழ்ப்புணர்ச்சி இல்லாமல், நிர்வாகிகள் அல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற வேண்டும். அந்த கலந்தாய்வு கூட்டம் மூலமாக சங்கத்திற்கு ஒரு விடிவு காலம் பிறக்க வேண்டும். அதை நாம் மிகப்பெரிய தீபாவளி பண்டிகையாக கொண்டாட வேண்டும் என்பதே எங்களை போன்றவருடைய கருத்து. தயவு செய்து உறுப்பினர்கள் யாராவது ஒருவர் முன்னெடுங்கள் தயவு செய்து. ஏனால் நாங்கள் எடுத்தால் அது அணி என்று சொல்வார்கள். வேறு யாராவது ஒரு பொது உறுப்பினர்கள் தயவு செய்து இதை கையில் எடுங்கள். சாதாரண உறுப்பினராக ஆதரவு தர உங்களுக்கு தயாராக இருக்கிறோம். தயவு செய்து யாராவது ஒருத்தர் இந்த சங்கத்தை காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள், காப்பாற்றுங்கள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.